ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு தேவதாமூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஐந்து. சிவராத்திரி. அநேகமாக எல்லா சிவாலயங்களிலும் கர்ப்பகிரகத்தின் சுவரில் மேற்கு பாகத்தில் லிங்கோத்பவ மூர்த்தியின் பிம்பம் இருக்கும். சில கோவில்களில் மட்டும் இந்த இடத்தில் மகாவிஷ்ணு இருக்கிறார். லிங்கோத்பவ மூர்த்தி என்பது பரமேஸ்வரனுடைய அறுபத்து நான்கு மூர்த்திகளுக்குள் ஒன்று. விருஷபாரூடர், அர்த்தநாரீஸ்வரர், ஹரிஹரர், நடராஜர், காமாரி, பைரவர், தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், பிக்ஷாடனர், ஊர்த்வ தாண்டவர், ஜலந்தராசுர சம்ஹாரர், காலசம்ஹாரர், இப்படி அறுபத்தி நான்கு மூர்த்திகள் பரமசிவனுக்கு உண்டு. அவைகளுக்குள் ஒன்று லிங்கோத்பவ மூர்த்தி. அந்த மூர்த்திதான் சிவாலயத்திலுள்ள லிங்கத்துக்கு பின்புறம் காணப்படுவது. அதில் லிங்கத்துக்குள் ஒரு திவ்ய மூர்த்தி இருக்கும். அதன் ஜட்டாமகுடம் லிங்க வட்டத்துக்குள் முடியாமலே இருக்கும். அதன் பாதமும் லிங்கத்தின் அடியில் முடிகிற வரைக்கும் தெரியாது. இந்த மூர்த்திக்கு கீழே ஒரு வராக மூர்த்தி இருக்கும். மேலே ஹம்ச ரூபத்தில் ஒரு மூர்த்தி இருக்கும். இந்த லிங்கோத்பவர் யார்? ஸ்ரீ ருத்ராபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பு ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அப்புறம்தான் அபிஷேகம் பண்ணுவது வழக்கம். அந்த ஸ்லோகம் ஆபாதால நபஸ்தலாந்த புவன பிரம்மாண்டமாவிஸ்புரத் ஜோதிஸ்பாட்டிகலிங்கமௌலிவிலசத் பூர்ணேந்துவாந்தாமிருதைஹ அஸ்தோகாப்ளுதமேகமீஷமனிஷம் ருத்ரானுவாக்காஞ்சபன் த்யாயேத் ஈப்சித சித்தயே த்ருதபதம் விப்ரோபிஷிஞ்சேத் சிவம். இந்த ஸ்லோகத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறது? பாதாள முதல் ஆகாச பரியந்தம் எல்லையில்லாத ஜோதி ஸ்வரூபமாக பிரகாசிக்கின்ற ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஸ்படிகலிங்கத்துக்கு ஒரு வர்ணமும் சொல்ல முடியாது. எந்த வஸ்துவை அதில் வைக்கிறோமோ அதனுடைய வர்ணத்தை அது பிரதிபலிக்கும். குணதோஷம் இல்லாதது அது. ஞானம் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறதோ அப்படி அந்த ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. அதன்பின் பச்சை வில்வத்தை வைத்தால் லிங்கமே பச்சையாக தோன்றும். சிவப்பான அரளியை வைத்தால் சிவப்பாக தோன்றும். அது நிர்விகாரமானது.
பரபிரம்ம ஸ்வரூபம் நிர்விகாரமாக இருந்தாலும் நம்முடைய மனோபாவத்தை எப்படி வைக்கிறோமோ அப்படி தோன்றும் என்பதற்கு திருஷ்டாந்தமாக இந்த ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. அது எதையும் மறைக்காது. அதற்கு பின்னால் உள்ள வஸ்துக்களையும் அதன் வழியாக பார்க்கலாம். பரம சுத்தமாக நிஷ்களங்கமாக இருக்கும். நிர்குணமான பரமாத்ம வஸ்துவுக்கு அது திருஷ்டாந்தம். நினைக்கிற ரூபமாக அது தெரியும். மேலே சொன்ன ஸ்லோகப்படி அதன் சிரசில் பூர்ணச்சந்திரன் இருக்கிறது. பூர்ணேந்து என்று ஸ்லோகத்தில் வருவது பூர்ண இந்து. இந்து என்றாலும் சந்திரன் என்றாலும் ஒன்றுதான். ஈஸ்வரன் ஜட்டையும் கங்கையும் கண் காது மூக்கு கை கால் முதலிய அவயவங்களும் கொண்ட சகல ரூபத்தில் வருகிற போது அவர் மூன்றாம் பிறையை வைத்துக்கொண்டு சந்திரமௌலியாக இருக்கிறார். ரூபமே இல்லாத பரமாத்மா நிஷ்கள தத்துவமாயிருக்கிற போது அங்கே சந்திரன் கங்கை எதுவும் இல்லை. அரூபமாயும் இல்லாமல் ஸ்வரூபமாயும் அவயவங்களோடு இல்லாமல் லிங்கமாக சகல நிஷ்களமாக இருக்கிற போது அவர் பூர்ணச்சந்திரனை உச்சியில் வைத்திருக்கிறார். அதிலிருந்து அமிர்தமே கங்கை மாதிரி கொட்டுகிறது. யோகிகள் தமது சிரசுக்குள் சகசிரார கமலத்தில் உள்ள சந்திர மண்டலத்தில் ஜோதி ஸ்வரூபத்தை தியானம் பண்ணுவார்கள். அந்த சந்திர பிம்பத்திலிருந்து அமிர்தம் ஒழுகும். அதனால் அவர்களுக்கு பரமானந்தம் உண்டாகிறது. சமஸ்த பிரபஞ்ச ஸ்வரூபமான ஜோதிர்லிங்கம் குளிர்ந்தால் லோகமெல்லாம் குளிரும். இதனால்தான் சிவலிங்கத்துக்கு ஓயாமல் அபிஷேகம் செய்வது, ருத்ர அபிஷேகம் செய்வது. ருத்ர அபிஷேகத்துக்கு முன்பு சொல்லும் ஸ்லோகம் இதையெல்லாம் அறிவுறுத்துகிறது. சகல பிரம்மாண்டமும் சிவலிங்கம்தான். ஸ்ரீருத்ரத்தில் இப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வ பதார்த்தங்களும் நல்லது கெட்டது எல்லாம் சிவஸ்வரூபம் என்று ஸ்ரீருத்ரம் சொல்கிறது. லிங்கம் ஏன் வட்ட வடிவமாயிருக்கிறது? வட்டமான ஸ்வரூபத்துக்குத்தான் அடிமுடியில்லை, ஆதியில்லை, அந்தமும் இல்லை. மற்றவர்களுக்கு உண்டு. முக்கோணத்துக்கு சதுரத்துக்கு உண்டு. ஆதியந்தம் இல்லாத வஸ்து சிவம் என்பதை லிங்காகாரம் காட்டுகிறது. சரியான வட்டமாக சர்க்கிளாக இல்லாமல் லிங்கம் நீளவட்டமாக எலிப்ஸாக இருக்கிறது. பிரபஞ்சமே எலிப்டிக்காகத்தான் இருக்கிறது. நம் சூரிய மண்டலத்தை சோலார் சிஸ்டத்தை எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களின் அயனம் நீளவட்டமாகத்தான் இருக்கிறது என்று நவீன விஞ்ஞானத்தில் சொல்வதும், பிரம்மாண்டமும் ஆவிஸ்புரத் என்று சாஸ்திரம் சொல்வதும் லிங்க ரூபத்துக்கு ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறது.
யாராவது பந்துவை நினைக்கிறோம், சந்தோஷமாய் இருக்கிறது. ஆனால் அவருடைய உருவத்தையும் பார்த்தால்தான் சந்தோஷம் பூரணமாகிறது. அவ்வாறே உருவமற்ற சிவமும் ஒரு உருவத்தோடு வந்து அனுகிரகம் பண்ணினால்தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஞானிகளுக்கு மட்டுமே பரமாத்ம ஸ்வரூபத்தின் நிராகார அருவ உண்மை புரியும். உருவத்தை பார்த்து பார்த்து ஆனந்தம் அனுபவிக்கிற நமக்கு உருவத்தோடு கண்டால்தான் ஆனந்தம் உண்டாகும். அதற்காகத்தான் உருவமற்ற பரமேஸ்வரன் அருவுருவான லிங்கமானதோடு நில்லாமல் அந்த லிங்கத்துக்குள்ளேயே திவ்ய ரூபம் காட்டும் லிங்கோத்பவ மூர்த்தியாக இருக்கிறார். இப்படி ரூபத்தை காட்டினாலும் வாஸ்தவத்தில் தமக்கு அடியும் இல்லை முடியும் இல்லை, அதாவது ஆதியும் அந்தமும் அற்ற ஆனந்த வஸ்துவே தாம் என்று உணர்த்துவதற்காக மேலே லிங்கவட்டத்துக்குள் ஜடாமுடி முடியாமலும் கீழே அதே மாதிரி தம் பாதம் அதற்குள் அடங்காமலும் இருப்பதாக காட்டுகிறார். அடிமுடி எல்லை இல்லாமல் அவர் ஜோதி ஸ்வரூபமாக நின்றார். ஜோதிர்லிங்கமாக ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக பரமசிவன் உத்பவித்த இரவே சிவராத்திரி ஆகும். அப்படி ஜோதி ஸ்வரூபமாக பரமேஸ்வரன் நின்ற பொழுது விஷ்ணு அவரது பாதத்தை பார்க்க பாதாளத்துக்கு போனார். பூமியை கல்லும் சுபாவம் வராகத்துக்கு உண்டு. எனவே அந்த ரூபத்தை எடுத்துக்கொண்டார். பிரம்மா ஹம்சஸ்வரூபமானார். பட்சிக்கு பறப்பது சுபாவம். பட்சியாக பறந்து ஜோதிர்லிங்கத்தின் முடி தேடி போனார். இரண்டு பேருக்கும் தேடிப் போனவை அகப்படவில்லை. ஹம்சம் வந்தது. நான் கண்டுவிட்டேன் என்று பொய் சொல்லியது. அதனால்தான் பிரம்மாவுக்கு பிரத்யேகமாக பூஜை இல்லாமல் போய்விட்டது. பரிவாரமாக மட்டும் வைத்து பூஜை செய்வதுண்டு. புராண ஐதிஹ்யத்தில் இப்படி இருக்கிறது. பிரம்மா ஹம்சரூபமாக போய் பார்த்தும் சிவபெருமானின் சிரஸ் அகப்படவில்லை என்றும், விஷ்ணு வராக ரூபமாகப் போயும் பாதம் அகப்படவில்லை என்றும் சொல்வதன் தாத்பரியம் என்னவென்றால், பரமாத்மா ஆதியந்தஹீனமான வஸ்து என்பதுதான், சிருஷ்டி பரிபாலனம் எல்லாவற்றையும் கடந்த வஸ்து அது என்பதுதான். இப்படி அடிமுடி தேடி பிரம்மாவும் விஷ்ணுவும் பெற முடியாதவரையே என் சாமர்த்தியத்தால் அறிய முடியும் என்கிற அகங்காரமில்லாமல் அன்போடு பக்தி செய்து உருகினால் வெகு சுலபத்தில் அவர் நமக்கு அகப்பட்டு விடுவார்.
அன்பினாலே மிக மிக விரைவில் திருப்தி பெற்று அனுகிரகிப்பவர் சிவபெருமான் என்பதாலேயே அவருக்கு ஆசுதோஷி என்று ஒரு பெயர் இருக்கிறது. ஆசுதோஷ் முகர்ஜி என்று ஒரு சீர்திருத்த முக்கியஸ்தரை, ரிஃபார்மிஸ்டை சொல்வார்கள். ஆசுதோஷி தான் ஆசுதோஷ் என்றாயிற்று. ஆசுகவி என்றால் கேட்டவுடனே கவி பாடுகிறவர் அல்லவா? இப்படியே ஸ்மரித்த மாத்திரத்தில் சந்தோஷித்து அனுகிரகம் பண்ணுகிற வள்ளல்தான் ஆசுதோஷி. சகல பிரபஞ்சமும் அடங்கியிருக்கிற லிங்க ரூபமானது ஆவிர்பவித்த சிவராத்திரி மகா சதுர்தசி இரவில் அவரை அப்படியே ஸ்மரித்து ஸ்மரித்து அவருக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அதைவிட ஆனந்தம் வேறில்லை. ஓம் ஸ்ரீ மகாபெரியவாச்சரணம். ஜெய ஜெயசங்கரா, ஹரஹர சங்கரா.